அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் கல்வியாளர் பாலகுருசாமிக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். பாலத்துறை அரசு பள்ளியில் நடந்த மரக்கன்று நடும் விழாவில் அருகு அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் ஆர் கே விக்ரம பூபதி மத்திய அரசுக்கு கோரிக்கை. வாழ்க்கையில் உயரமும் புதிய உச்சமும் தொட மாணவர்களுக்கு ஆறு பண்புகள் மிக அவசியம். கோவையில் பாலத்துறை அரசு பள்ளியில் மரக்கன்று நடும் விழாவில் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி பேச்சு. கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே பாலத்துறை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இயற்கை அன்னையை போற்றும் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெபபிச்சை மெடோஸ் தலைமை வகித்தார். மலரும் நினைவுகள் அறக்கட்டளை பொருளாளர் எஸ் பி கணேசன், அருகு அறக்கட்டளை பொருளாளர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தனர். பள்ளி ஆசிரியர்கள் மந்திரம் கணேஷ்குமார், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றம் கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் சிறப்பு அரசு வழக்கறிஞர்கள் சிவகுமார், பாலத்துறை மின்சார வாரியம் உதவி மின் பொறியாளர் செந்தில்குமார், கல்வி டுடே புதிய நாளிதழ் அக்னி புரட்சி செய்தியாளரும் அக்கப்போர் இணைய நாளிதழ் செய்தியாசிரியருமான நாகை நாகக்குடையான் நா மணிவண்ணன் ஊடகத்துறையில் சாதிப்பது குறித்து பேசினார். தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை மணற்கேணி, கோவை, ஈரோடு, நீலகிரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து, வழக்குப்பாறை உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் திருஞான சம்பந்தன், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் தன்னார்வ பயிலும் வட்டம் மற்றும் தொழில் முனைவோர் குழு ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம், ஜிஆர்டி கல்லூரி முதல்வர் நந்திவர்மன், சர்வதேச மனித உரிமை கழக தமிழ்நாடு செயலாளர் பத்திரிகையாளர் ரெமா, துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை வழக்குப்பாறை ரம்யா மகாலட்சுமி, உதவி பேராசிரியர் பாலத்துறை சுரேஷ்குமார், ஊடகவியலாளர் ராதா ஸ்டுடியோ ஜான் சிராஜ்தீன் பங்கேற்றனர். பள்ளி வளாகத்தில் இருபது பூவரசம் மரக்கன்றுகள் நட்டு கம்பி வலை போட்டு இதில் தினமும் நீரூற்றி பராமரிக்கும் இருபது மாணவ மாணவிகள் பெயர் பொறித்து முதல் மரக்கன்றுகளை சிறப்பு விருந்தினர் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் மற்றும் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் முன்னாள் உறுப்பினர் உலகமறிந்த கல்வியாளர் முனைவர் பாலகுருசாமி ஐயா நட்டு மாணவ மாணவிகளை வாழ்த்தினார். தொடர்ந்து விழாவில் அவருக்கு அருகு அறக்கட்டளை சார்பில் வாழ்த்து கவிதை வாசித்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி சாதனையாளராவது எப்படி எனும் தலைப்பில் பேசுகையில், குக்கிராமத்தில் ஏழ்மையான சூழலில் பிறந்து வாழ்ந்து சிறிய அரசு பள்ளியில் போராடித்தான் சேர்ந்து படித்தேன். நான் பள்ளியில் சேரும் பொழுது சர்டிஃபிகேட் முக்கியமா நாலேஜ் முக்கியமா என வாத்தியாரையே கேள்வி கேட்டு சண்டை போட்டு தான் பள்ளியில் படிக்கும் வாய்ப்பையே பெற்றேன். மாணவ மாணவிகள் வாழ்க்கையில் உயரமும் உச்சமும் தொட ஆறு பண்புகள் அவசியம். ஆர்வம் வேண்டும், திறமை, நேர்மை, கடின உழைப்பு வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும், தைரியம் வேண்டும். இந்த ஆறு பண்புகளில் முக்கியம் நேர்மையாக இருப்பதுதான். இவைதான் மாணவர்களை எதிலும் ஜெயிக்க வைக்கும் என குறிப்பிட்டார். மதுக்கரை அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவிகளின் மலரும் நினைவுகள் குழு சார்பில் தினசரி மாத கலண்டரை முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி வெளியிட்டு வாழ்த்தினார்.
இதையடுத்து மலரும் நினைவுகள் அறக்கட்டளை பொருளாளர் சீரப்பாளையம் எஸ் வி கணேசன், போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றம் கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் சிறப்பு அரசு வழக்கறிஞர் சிவக்குமார், பாலத்துறை மின்சார வாரிய உதவி மின் பொறியாளர் செந்தில்குமார், அருகு அறக்கட்டளை பொருளாளர் பச்சாப்பாளையம் செந்தில்குமார், அக்கப்போர் இணைய நாளிதழ் செய்தி ஆசிரியர் நாகக்குடையான் நா மணிவண்ணன், தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை மணற்கேணி கோவை, ஈரோடு, நீலகிரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து, வழக்குப்பாறை உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் Thirugnana Sampanthan, union public service தன்னார்வ பயிலும் வட்டம் மற்றும் தொழில் முனைவோர் குழு ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமு, ஜிஆர்டி கல்லூரி முதல்வர் நந்திவர்மன், சர்வதேச மனித உரிமை கழக தமிழ்நாடு செயலாளர் பத்திரிகையாளர் ரிமா, துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை வழக்குப்பாறை ரம்யா மகாலட்சுமி, உதவி பேராசிரியர் பாலத்துறை சுரேஷ்குமார், ஊடகவியலாளர்கள் ஜான் சிராஜ்தீன் ஆகியோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளை முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி வழங்கினார். முடிவில் ஆசிரியர் மந்திரம் கணேஷ்குமார் நன்றி கூறினார்.
இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பாலம் பாலத்துறை நடுநிலைப் பள்ளியில் ஒரு மரநடு விழா மற்றும் அல்லாமல் ஒரு மாணவர்களுடைய கல கலந்துரையாடல் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்தது. அதனுடைய பங்கேற்றதற்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதற்கு உறுதுணையாக இருந்த பூபதி அவர்களுக்கும் மணியன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது அருமையான ஒரு நிகழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்கூலுக்கு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் படித்த ஸ்கூல் மாதிரி அந்த காலத்தில் நான் படித்த ஸ்கூல் அதே மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பெரிய பெரிய இடங்களுக்கு போயிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு பார்த்து அவங்களோட பேசுகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மரக்கன்று நடுதல் மரக்கன்று நடுதலுங்க ஒரு பெரிய பெரிய ஒரு அருமையான முயற்சி. மாணவர்களுக்கு அதனுடைய அருமை தெரியணும். ஒரு மரக்கன்று நட்டு தண்ணி ஊற்றி வளர்த்தி மே பெருசாக வந்து வளருதுன்னா அதனுடைய அருமை தெரிஞ்சால் தான் அவங்களுக்கு அதனுடைய தெரியும். அதனுடைய இது சுற்றுச்சூழல் ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுங்கிறது அந்த கான்செப்ட் வர்றது நல்ல ஒரு அருமையான நிகழ்ச்சி. அது மட்டும் அல்லாமல் இந்த இந்த அருமையான நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்ததுக்கு அறிவு அறக்கட்டளையாளர்களுக்கும் இந்த ஸ்கூல் எல்லோருக்கும், பிரின்சிபல் மற்ற எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அது எனக்கு அது அந்த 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 அளவுக்கு என்ன ஒரு இதுன்னு தெரியாது, இருந்தாலும் <clears throat> இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்லேருந்து கொடுத்தது தான் முதல் தரம். ஒரு சின்ன ஸ்கூல்லேருந்து கொடுத்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இருக்கிற அவார்டுலேயே இதுதான் என்னை பெருமையாக நினைக்கிற ஒரு அவார்டு இது. ஏன்னா நிறைய வாழ்நாள் வந்து நிறைய வாங்கியிருக்கிறேன். ஆனால் இது எனக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு அவார்டை நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்கூலில், சின்ன ஸ்கூலில் குழந்தைகளுக்கு முன்னால் எல்லோரும் சேர்ந்து கொடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி இந்த ஸ்கூல் இன்னும் மேல் மேலும் வளரணும், இன்னும் வந்து ஒரு ஒரு உயர்நிலைப் பள்ளி ஆகணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கு வேண்டிய ஏற்பாடு அரசாங்கம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏதாவது எந்த உதவி வேணும்னாலும் நான் ரெடியாக இருக்கிறேன் பண்ணுறதுக்கு.
நன்றி நன்றி நன்றி.
இந்த இந்த மாதிரி கிராமங்களில் உள்ள ஸ்கூலில் தான் அடிவாரமே. ஒரு ஒரு நாட்டினுடைய பொருளாதார சோசியல் வளர்ச்சிக்கு அடிவாரமே இந்த மாதிரி ஸ்கூலில் உள்ள குழந்தைகள் தான். இந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் படித்தா நானும் மேலே வந்து எல்லோரும் அந்த மாதிரி ஸ்கூலில் படித்தவங்க தான். அதனால் இந்த இந்த மாதிரி ஸ்கூல் நல்லா இருந்தால் தான், அந்த வாத்தியார்கள் நல்லா சொல்லிக் கொடுத்து அந்த மா குழந்தைகள் வளர்த்தா தான் நாளைக்கு அவன் நல்ல தலைவர்களாகவும் நல்ல ஒரு சாதனையாளராக ஆக முடியும். அதுக்கு இந்த ஸ்கூலு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஸ்கூலுடைய ஹெட்மாஸ்டர் மற்ற எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
அருகு அறக்கட்டளை அப்படிங்கிறது வந்து ஒரு மூணு விஷயத்தை குறிக்கோளாக வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து குழந்தைகிட்ட இயற்கை சுற்றுச்சூழல் பாதுகாக்கணும், மருத்துவம், அப்புறம் கல்வி, அவங்களுக்கு வந்து கிடைக்காதவங்களுக்கு கல்வி நிதி உதவியோ ஏதோ ஒரு வகையிலையோ அவங்கள க மேலே கை தூக்கி விடுறது. அது அரசு பள்ளிகளை மையமாக படுத்தி தான் அந்த ஒர்க் அருகு அறக்கட்டளை பதிவெண் பெற்று நண்பர்களோட உதவியினால் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பொருளாளராக வந்து இதில் வந்து செந்தில்குமார் அவர்கள் இருக்கிறாங்க, வணிகர் சங்க நிர்வாகியாகவும் இருக்காங்க, செயலாளர் காளிமுத்து இருக்காங்க, ட்ரஸ்டியில் புஷ்பராஜன் இருக்காங்க, இன்னொரு ட்ரஸ்டி ராமகிருஷ்ணன் இருக்காங்க. இவங்கெல்லாம் இதில் வந்து நிறுவன தலைவராக விக்ரம் பூபதி என்கிற நான் இருக்கிறேன். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். முதல்ல ஆசீர்வாதம் நம்ம ஐயா கிட்ட கிடச்சிருக்கு. இதுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் ஒவ்வொரு இப்போ வந்து ம பாலத்துறை நடுநிலைப் பள்ளியில் மரக்கன்று நட்டு, இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மரக்கன்றுலேயும் பேர் போடுறோம். அந்த இருபது பேரோட பேர், குழந்தைகளோட பேர். அந்த பேரை அவங்க பார்க்கும்போது பின்னாடி இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்க்கும்போது இது என்னுடைய பள்ளி, நான் வச்ச மரம், இது ஐயா பாலகுருசாமி ஐயா ஒரு டைம் வந்து இதை எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த குழந்தைக்கு வந்து அதுக்கு தண்ணி ஊற்றி அதை வளர்த்தி அந்த பெருமித உணர்வு வந்து அந்த குழந்தையினுடைய அடுத்தடுத்த காலத்துக்கிட்ட அது தன் பேர பிள்ளைகிட்ட சொல்கிறது வரைக்கும் வளரணும். அது இன்னையோட நிகழ்ச்சி. பா இது அருகு எப்படி வந்து அருகுங்கிற நேம் நாங்கள் சூஸ் பண்ணதுக்கு காரணமே ராமேஸ்வரம் அப்படின்னு ஒரு எஸ்ஐ காவல்துறை, அவர் இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர், உடுமலையில் இப்போ எஸ்ஐயாக இருக்கார், சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார், இந்த பகுதியை சேர்ந்தவர் ராமேஸ்வரம். அவர் தான் வந்து அறுபது எழுபது பேர் சொல்லி டீச்சர்கள்லாம் சொல்லி டீச்சர்கள் சொன்னாமே நம்ம வந்து நல்லா இருக்கிற பேர் எதுன்னு பார்க்கும்போது அருகு வந்து மழை வெயிலில் காஞ்சாலும் திரும்பவும் உயிர் பிடிச்சிரும். ஆலமரம்னா டக்குன்னு சாஞ்சிரும், திரும்ப வைக்க முடியாது. அதனால தான் அருகுக்கு என்றைக்கு உயிர் பிடிப்பு இருக்குது, காஞ்சாலும் திரும்ப உயிர் பிடிச்சிரும், அழியாது, நிரந்தரமானது, பசுமையானது. இப்படியெல்லாம் மயமாப்படுத்தி தமிழ் எழுத்து நம்ம சுரேஷ்குமார் நம்ம ஐயா சொன்ன மாதிரி முதல் எழுத்து வந்து நம்ம மாரிமுத்து ஐயா சொன்ன மாதிரி முதல் எழுத்து ஆ அப்படிங்கிறது நம்முடைய தமிழில் இருக்கிற முதல் எழுத்து. அதனால் அருகுன்னு சொல்லி வச்சுருக்கோம். அதுக்கு ஐயாவுடைய முழு ஆசீர்வாதம் இன்னைக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜெயராமன் ஐயா வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே கூட்டு முயற்சியாக ஒரு பேராசிரியர் இருந்தாலும் சுரேஷ்குமார் வந்து தன்னோட மம்முட்டி எடுத்து வேலை செஞ்சுருக்கிறார். இதெல்லாம் வந்து எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெற்ற பேருன்னு தான் சொல்ல முடியும். அதனால் ஒரு நன்றியோடு அவங்களுக்கு கண்ணீரோடு ஒரு ஆனந்த கண்ணீரோடு ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். அதே சமயத்தில் இதே பணியை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்வோம். ஐயா அவர்கள் என்றைக்கும் எங்களுக்கு உற்சாகமூட்டி எங்களுக்கு ஒரு தோள் கொடுக்கும் ஒரு தோழனாக இருக்க வேண்டும் என்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஐயா சிறப்பித்ததுக்கு எங்களுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் அது ஒரு ஆனந்த கண்ணீரோடு எத்தனை நன்றி சொன்னாலும் நான் தழுத்தழுக்க நன்றி சொல்லி நான் ஒரு ஒரு ஏன்னா இது ஐயா தொடர்ந்து எங்கள் கூட இருக்கணும், அந்த ஒன்று தான் நோக்கம். ஐயா கேட்டாங்க என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. ஐயா நீங்கள் ப்ரெசன்டேஷன் நீங்கள் வரணும் அப்படிங்கிறது எங்கள் நோக்கம் அப்படின்னும் ஐயா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதே நோக்கத்தோட மலரும் நினைவுகள் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ம மதுக்கரை பள்ளி மலரும் நினைவுகள் குழு ஆயிரம் பேர் இணைச்சி ஒரு அந்த காலண்டர் ஆசிரியர் நோக்கமே ஆசிரியர்களை மதிக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஆசிரியர்களை மதிக்கிற பண்பாடே பழக்கமே போயிடுச்சு. அது இருந்தால் தான் ம ஒரு மனிதன் எல்லா வகையிலையும் உயர முடியும். பேசிக் ஆசிரியர்களை மதிக்கணும். இன்னும் இந்த உலகத்தை காமிக்கிறது ஆசிரியர்கள் தான், வெளி உலக அறிவு சொல்லிக் கொடுக்குறது ஆசிரியர்கள் தான். அவங்க ஆதவன் மாதிரி அவங்கள மறைக்கவே முடியாது. ஆனால் இடையில அவங்க இடைப்பட்ட அந்த நவீன சமூக வலைதளங்களே அந்த மாதிரியான சூழலை மாற்றிருச்சு. அதனால் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் எங்களுடைய அருகறக்கட்டளை மலரும் நினைவுகள் குழு வந்து குறைந்தது எங்களுடைய பணியில் ஒரு ஐந்து லட்சம் பேருக்காவது ஆசிரியர்களை மதிக்கணும், இயற்கை பேணி காக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை கொண்டு போகணுங்கிறது எங்களுடைய குறிக்கோள். அதுக்கு ஐயா அவர்கள் தொடர்ந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மலரும் நினைவுகள் குழுவுக்கு ஆயிரம் பேர் இருக்கிற மதுக்கரை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ஐயா ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் வாழ்த்து சொல்லணும்னு கேட்டுக்கிறேன். மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்
ஓ ஓகே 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 மலரும் நினைவுகளுங்கிற பேரே அருமையான பேர் அது. அவங்க இந்த மாதிரி அவருடைய சேவைகள் ரொம்ப ஆச்சரியமானது மட்டுமல்ல, பெருமைப்பட வேண்டிய சேவைகள். இந்த மாதிரி மரக்கன்று நடுகிறது, இந்த மாதிரி சேவை எல்லாமே மக்களுக்கு ஒரு குழந்தைகளுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ஸோ இந்த மலர் நினைவுகளுடைய அறக்கட்டளையினுடைய இன்னும் வளர்ந்து வரணும். அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ நான் பண்ண தயாராக இருக்கிறேன். அவங்க நிறைய இந்த மாதிரி பண்ணணும். நிறைய ஸ்கூலில், அதாவது மாணவர்களை தான் முதல்ல இது பண்ணணும், உற்சாகப்படுத்தணும். இப்போ மாணவர்களை பார்த்தீங்கன்னா எதிர்காலமே என்னமோ ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க. இப்போ எல்லா மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்காலம் ஒன்றும் இல்லையோ மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மாணவர்கள் இருக்காங்க. அவங்க அதெல்லாம் இல்லை, எதிர்காலம் நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்லவர்களாக வந்தீங்கன்னா நல்ல எதிர்காலம் இருக்குது, நான் நல்லவர்களுக்கு எப்பவுமே நான் நாடு நல்ல எதிர்காலம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணும். அதுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப உறுதுணையாக இருந்தது. இந்த இந்த நிகழ்ச்சி மாணவர்களோட பேசுனது, இந்த மரக்கன்று நடுறது, அதனால் இந்த அருகு அறக்கட்டளையும் அந்த மலர்
நினைவுகள் நினைவு.
நினைவுகளும் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நல்லா பண்ணணும். அதுக்கு என்ன உது என்ன வேணுமோ அதுக்கு உதவி பண்ண நான் தயாராக இருக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.